மரணம் நடந்த ஒரு வீட்டுல தினமும் இரவு 3 மணிக்கே ஒரே ஒரு மணி ஒலிச்சுது. அந்த மணி எடுத்துட்டாலும் தான் அது ஒலிச்சே இருக்குது. ஏன் தெரியுமா? அந்த வீட்டுல ஒரு பெரியவர் இறந்தாரு. அது ஒரு சாதாரண மரணம் தான். ஆனா அந்த நாளுக்கு அப்புறம் ஒவ்வொரு இரவும் ஒரே நேரத்துல ஒரு மணி சத்தம் கேட்க ஆரம்பிச்சுச்சு. 3 AM, ஒன்றும் குறைவாகவும் அதிகமாகவும் இல்ல. முதல்ல யாராவது ஜெபமா ஓதுறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அது ஒரு ஜெப மணி சத்தம் அல்ல. ஒரே தடவை மட்டும்தான் ஒலிக்குது. அந்த மணி வீட்டுல இல்ல. அவங்க எடுத்து தூரம் எறிஞ்சிருக்காங்க. ஆனா ஒலி மட்டும் வந்துட்டே இருக்கு. Comment பண்ணுங்க. உங்க வீட்டுக்குள்ள அந்த நேரத்துல ஏதாவது சப்தம் கேட்டதா? ஒரு வீட்ல ஒரு உயிர் அனுமதிக்காம போச்சுன்னா அது தினமும் ஒரு குரல் வைக்கிறதாம். அந்த வீட்டுக்கு அருகுல இருக்கிற ஒரு பெரியவர் சொன்னாரு, அவங்க போனதுல முழுமை இல்ல, அதனால தான் ஒலிக்குது. Moondram Kan, இது கதை இல்ல, அந்த வீட்ல தினமும் கேட்கும் சத்தம்.